நான் கபிலன். அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். என் பாட்டி கூட எப்போதும் சொல்லுவாள், நம்ம ஊர்ல நாம பிறந்ததாலே குற்றம் போலாடுது. அது என்ன குற்றம்? நம்ம ஜாதி, நம்ம தோல் நிறம், நம்ம வீடு புற வாழ்வு. இதுதான் முதல் குற்றம். நான் பள்ளிக்கு போன நாள் முதல் என்னை அவர்கள் சேரும் வாசல் வந்தவன் மாதிரி பார்த்தார்கள். அது ஒரு அரசு மேல்நிலை பள்ளி. கூடவே வந்த நண்பர்கள் கூட என்னுடன் ஒரே வகுப்பில் இருந்தாலும் 4 பேர் ஒரு மேசையில் உட்காரும் போது எனக்கு மட்டும் பின்தங்கியவனுக்கு தனியாக இருக்கணும்னு ஆசிரியர் சொல்வாரு. மட்டுமில்ல, மத்தவங்க சாப்பிடுற இடம் கோட்டம் மாதிரி இருக்கும். எனக்கு மட்டும் தனி கட்டிடம். அந்த பழைய கழிவறை பக்கம். வயிறு மட்டும் ஓயாது கேட்கும். ஆனா மனசு சத்தமில்லாமல் கதறும். அந்த வழக்கத்துக்கு பழகிக் கொண்டேன். நான் அடங்கினவன் இல்லை. அதனாலதான் ஆசிரியர் சொன்னாலும் மேசையில் உட்கார்ந்தேன். அன்றே என் புத்தகம் தூக்கி எறியப்பட்டது. நீ சமைக்கிற ஜாதி, படிக்க வந்தே என்று கேள்வி கேட்டாரு ஒருத்தர். ஆனா என்ன செய்ய முடியும்? எங்க அம்மா வீட்டு வேலைக்காரி, அப்பா மரம் வெட்டுபவர். பெருசா கனவு காணக்கூட நம்மள போலவங்கக்கே உரிமை இல்லையாம். ஒரு நாள் பள்ளிக்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்தில் நின்றேன். பேருந்து வந்ததும் ஏறினேன். ஆனால் ஒரு வயசான ஆள், மண்டையில திருநீர் இல்லாம இந்த கூட்டத்துல எப்படி சுருக்கரே என்னை தள்ளிவிட்டார். நானும் கீழே விழுந்தேன். மற்றவர்கள் பார்த்து சிரித்தார்கள். ஒருவனோ, ஏன் சார் உங்க வீட்டுல தானே கழிவறை சுத்தம் பண்ணுவாங்கன்னு கேவலமா சொன்னான். அந்த வாரம் முழுக்க நான் பள்ளிக்கு போகவில்லை. மனசு உடைந்து போச்சு. நான் ஏன் பிறந்தேன்னு கூட புரியல. ஆனா ஒரு நாள் ஒரு ஆசிரியர், பேர் சுந்தரம் சார், அவர் என்னை நேரில் பார்த்து சொன்னார், கபிலா, நீயே ஒரு நாள் இந்த தோலின் வரலாற்றை மாற்றப் போறே. அவர் சொன்ன வார்த்தை என் உள்ளத்தில் பதிந்தது. அந்த நாள் முதல் என் எழுச்சி ஆரம்பம். படிக்க ஆரம்பித்தேன். அனைத்து பாடங்களிலும் முதல் வரிசையில் இருந்தேன். ஆனால் அது என்னை பாதுகாப்பாக வைக்கவில்லை. தினமும் எனக்கு சொல்லப்படுவது, நீ எந்த மரியாதைக்கும் உரியவன் இல்ல, நீ சாணகோழி ஜாதியவன், நீங்கள் எங்களோட சமம் இல்ல. இந்த கதையின் ஆரம்பம் இதுதான். அடக்குமுறை, கீழ்ப்படிதல், அவமதிப்பு, இவையெல்லாம் என் வாழ்க்கையின் அடிக்கல்லா இருந்தது. ஆனா இந்த கதையின் முடிவு நான் அரசியல் கலந்த குரலாகிறேன். அதுவரை என் பயணத்தை நீங்களும் பக்கத்தில் இருந்து பாருங்க. இது கபிலனின் குரல், அடிமையிலிருந்து எழும் குரல், கடந்ததை மாற்றிக் காட்டும் குரல்.